அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, கரணம், கரணத்தில் நாகவம் அப்படின்ற கரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாகவம் அப்படின்னா பாம்புன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. அது தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நாகவம் கரணத்தை பிறந்தவங்க நல்ல புத்திசாலி தான். இரட்டை குணம் அதிகமாக இருக்கும், வஞ்சக எண்ணமும் இருக்கும். பொருளாதாரத்தை நோக்கி தான் இவங்க சிந்தனையும் செயலும் இருக்கும். பேச்சு செயல் அனைத்தும் பொருளாதாரத்தை பற்றி தான். உறவுக்குள்ளேயே சீட்டு பிடிக்கிறது, எல்ஐசி பிடிக்கிறது, இன்சூரன்ஸ் பிடிக்கிறது, இப்படி உறவுக்குள்ளேயே இடம் விற்கிறது, கமிஷன் வாங்குறது, உறவுக்குள்ளேயே பணம் சம்பாதிக்கிறது இவங்க தான் மணி மேக்கர். உணவு பழக்க வழக்கம் மாற்றமாக இருக்கும். இல்லாட்டி அசைவ உணவு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண் குறைபாடும் இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்தும் போவாங்க. சீட்டாட்ட பழக்கம் இருக்கும், தீய பழக்கமும் இருக்கும். குடும்பத்தில் ரெண்டு திருமணம் செஞ்சவங்க இருப்பாங்க, காதல் திருமணமும் செஞ்சவங்க இருப்பாங்க. மனைவிட்ட சண்டை போட்டாலும் நிம்மதியாக இருப்பாங்க. சண்டை வந்த பின்னாடி சமாதானம் ஆவாங்க. சண்டைக்கு அப்புறம்தான் தாம்பத்தியமும் நடக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் உயர்வு கிடைக்கும். கடனால் அவமானமும் இருக்குது, வெண்புள்ளி நோயும் இருக்குது, சொரியாஸ் நோயும் இருக்குது, அம்மை, தோல் சார்ந்த வியாதியும் வரும். இவங்க பேச்சினால கெட்டு போவாங்க, வாயால் கெடுவது இவங்க தான். பல் சம்பந்தமான நோய் அடிக்கடி வரும். தாயிடம் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே தான் இருக்கும். தாய்க்கும் ஜாதகருக்கும் அபார்சனும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் பரிகாரம் செஞ்சால் இவங்களுக்கு நன்மை நடக்கும். ராசி கட்டத்தில் ராகு எங்கே இருக்காரோ அந்த ராசி சிறப்பை தரும். ராகு திசை ராகு புத்தி யோகத்தையும் கொடுக்கும். ராகு காலம், கேது காலம், யமகண்ட காலம் இவங்களுக்கு சிறப்பு. வழிபாடு, பாம்பு உள்ள தெய்வங்களை வணங்கினா நல்ல நல்லது செய்யும். காளகஸ்தி, பள்ளிக்கொண்ட பெருமாள், வைணவ வழிபாடு, பள்ளிக்கொண்ட ஈஸ்வரர், திருநாகேஸ்வரம் நாகநாதன், அனைத்து தெய்வமும் நன்மையை செய்யும். புற்றுநோய் புற்றுநோயாளிகளுக்கு உதவி செய்கிறது மிகப்பெரிய சிறப்பையும் கொடுக்கும், மாற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.